தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மத்திய சென்னை மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட தொகுதி தேர்தல் பொறுப்பாளர்கள் அறிமுகம் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் சென்னை வில்லிவாக்கம் திருநகர் காமகோடி திருமண மண்டபத்தில் தேமுதிக மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட வில்லிவாக்கம், அண்ணாநகர், ஆயிரம் விளக்கு ஆகிய தொகுதிகளின் தேர்தல் பொறுப்பாளர்கள் அறிமுகம் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தேமுதிக மத்திய சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் இ ஆர் எஸ் பிரபாகரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தேமுதிக பொருளாளர் மண்டல தேர்தல் பொறுப்பாளர் எல் கே சுதீஷ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் மண்டல தேர்தல் துணை பொறுப்பாளர் தேமுதிக உயர்மட்ட குழு உறுப்பினர் நல்லதம்பி உள்ளிட்ட தேமுதிக மாநில, மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் பல்வேறு முடிவுகள் மற்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
ராஜா அவர்களே, தெற்கு பகுதி கழக செயலாளர் ஐயப்பன் அவர்களே,
மத்திய சென்னை மத்திய சென்னை மேற்கு மாவட்டத்துடைய நிர்வாகிகளுக்கும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் உள்ள உட்கார்ந்து கட்சி பேர் ரெண்டாயிரத்தி ஆறுல உறுப்பினர் நான் வந்து இருநூறு பூத்து நான் அப்படியே கிளம்பிட்டான். அப்புறம் தேர்தல் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அப்ப பார்த்தீங்கன்னாக்கா நான் கேப்டன் சிஎம் வேலை பேசப்பட்டது சார் போக சொல்லிருக்காங்க. ஸ்டேஷன்ல உடனே போயிட்டு அனைத்து நிர்வாகிகளுக்கும் உங்களுக்கு கோவிந்த் தெரியும், பொதுச் செயலாளர் எல்லாமே கொடுத்துருக்கீங்க. பொருளாளர் முறையில்
விடாமல் வருங்காலத்திலும் தொடர்ந்து மத்திய சென்னை மேற்கு மாவட்டத்தில் மந்திரி அமைச்சர் அவர்கள் உறுப்பினராக இருந்து கௌரவப்படுகிறார்.
என்ன ஒரு நிமிஷம் அவங்க வந்து.